என்னடா இவ்வளோ கண்டுபிடிச்சு இவ்வளோ ஜனம்?
ஆ, பிரியாணி செய்கிறாருண்ணா
எங்கப்பா ஓட்டுற, எங்கே ஓட்டுற?
இவ்வளோ பெரிய
டோரை திறந்தானா ரோட்டில் ஓட்டுற சார்.
சொல்லிடணும்.
சொல்லியிருந்தோம்னா லட்டியை தூக்கிட்டு பின்னாடியே பரட்டிட்டு இருப்போம்.
அதுக்கு ஒரு ஃபைனை போட்டு விட்டுருப்பேன்.
அவன் ஃபைனெல்லாம் அவனெல்லாம் போட முடியாது. அவன் மிஞ்சி அப்படி பண்ணானா வண்டியை ஃபோட்டோ எடுத்து
செக் பண்ணி தான் பண்ணணும்.
ம்.
அந்த ஆர்டிஓ செக்கிங்கில் போடுறாங்க பார்த்தி ஆர்டிஓக்கு, அவங்க கிட்ட எதனா கொடுத்து இது வண்டிக்கு எவ்வளோனா போட்டு விடுங்க, போட்டு விட்ருவானுங்க.
ஆ.
இந்த ஏரியா தான் இருக்கிற டேஞ்சரான ஏரியா.
நம்மள சைடில் ஒரு எப்போ விட்டானே, ஓ எடுத்துட்டுருக்குறாங்களா அந்த மேடுக்கு பாருங்க, அதை தூக்கிட்டு போயிட்டு ஒரு கண்டு ஒரு லா
ஆமாம்,
ஆமாம், இப்போ ரீசெண்டாக
ஒரு லாரி தூக்கி போய் நிப்பாட்டோம். யாருக்கும் ஒன்றும் ஆகலை.
முந்தானத்து தான் பார்த்தேன் இது வீடியோ.
ம்
லாரிக்காரன் லாரி
அவன் வண்டிக்கும் ஒரு ஒரு டேமேஜ் கிடையாது, ஃப்ரண்ட்டு அவனுக்கும் ஒரு டேமேஜ் கிடையாது, ஆப்போசிட் பார்ட்டிக்கும் ஒன்றும் கிடையாது. அப்புறம் ஒரு லோடு லாரி இதில் கொண்டு வந்து கவுத்தான்.
இதுலையா?
இதில் கொண்டு வந்து இதில் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடு டிவைடர் டிவைடருங்கெல்லாம் அடிச்சு அடி வாங்கியிருக்கும் பாருங்க
ஆமாம்,
ம்.
செவரெல்லாம், அதில் கொண்டு வந்து அதில் கொண்டு வந்து கற்று கவுத்தான்.
அது ஏன் தோப்பூரில் மட்டும் அந்த மாதிரி அது அடிக்கடி ஆகுதுன்னு தெரியல.
எல்லாருக்கும் என்ன பண்ணுறது, இங்கே வந்தால் லாரிக்காரங்களுக்கெல்லாம் சாமி வந்துடுது.
எனக்கு என்ன மேலே போடுறது
லாரிக்காரன் பயந்து போட்டு ஒரே
வேணாம். ஏன்?
நிற்காது ரோடு ரொம்ப மூச்சப்பட்டு.
போதுமாடா வீடியோ?
காசு ஆயிடுச்சா?
இருக்குது பெருசாக ஆனது இந்த இடம் தான்.
ஆ,
இதில் தூக்கின்னு வந்து இந்த சண்டத்துக்கு சண்டை பாலத்தில் கவுத்துட்டோம் லாரியை, இதில் எதுவுமே கவுத்துட்டோம்.
அது ஃபோன் வருது.
ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, எதுக்கு இவ்வளோ ஹைட்டு பில்லர் ஏற்றுறாங்கன்னு எனக்கே ஒன்றும் புரியல. விண்வெளிக்கு போதா ரோடு?
லேட்டாக பிரிச்சு போட்டுருவாங்க.
எப்படி லாரிக்காரன் எப்படி ஓட்டிட்டு வருவான்?
இல்லை, அதான் அந்த இந்த இது
அவன் அவ்வளோதான், டக்குன்னு அப்படியே திரும்பிடுவான்.
ஆ, திரும்ப தான்.
ஆ, சிக்னல் போட்டிருக்கான், சிக்னல் போட்டிருக்கான்.
இங்கே ஒரு பழம் கட்ட போகிறாங்களா?
ரெட்டை பாலம் கட்டுறானுங்களா?
என்னப்பா
சரி சரி சரி.
இது வேற ஏதோ நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இது எதுக்கு இவ்வளோ ஹைட் ஏற்றுறான்னு தெரியல. ஆனால் இந்த பாலம் என்ன
மெட்ரோ எதுவும் வருதா?
இந்த ஊருக்கு எதுக்குங்க மெட்ரோ?
மொதல் இது அவுட்ருக்கு எதுக்கு மெட்ரோ?
எனக்கு அது இந்த ரூட்டில் மெட்ரோக்கு வே வேலையே இல்லை. இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு நார்மலான பாலமையே கட்டிட்டு போகலாம்.
இந்த இடத்துல ஏதோ இருக்குன்னு சொல்லுவானுங்களே.
ஏதாவது ப்ளூ பிரிண்ட் இருந்தால் கூட பார்க்கலாம், அது எப்படி மெத்தட் வருதுன்னுட்டு. என்ன சொன்னீங்க? ஏதோ
இல்லை, இந்த இடத்துல ஏதோ பேய் பிசாசு இருக்குன்னு சொல்லுவானுங்கல்ல, அது உயரம் கம்மியாக இருக்கும் போல், அதனால தான் இது உயரத்தை ஏற்றுறானுங்க போல.
அது என்ன கர்மம்
என்ன கருமம்.
நம்மளால எப்படினாலும் பண்ணுவானுங்க. இந்த வண்டிக்காரன் என்ன மாரி எப்படி போனான் வெளியே? எனக்கு வேண்டி தானே வந்தோம்.
என்னது,
இந்த காருக்காரன் எனக்கு வேண்டி தானே வந்தோம், அதுக்குள்ள முன்னாடி போயிட்டு வரோம்.
நம்ம கொஞ்சம் அசந்த கேப்பில் ஏறிட்டான் போல.
அவன் கூட போட்டி போட முடியாது, ஏன்னா அவங்க வண்டி வேறு நம்ம வண்டி வேறு.
ஆமாம்,
அந்த வண்டி இப்போ தான் நான் பார்க்குறேன்.
என்ன இந்த வண்டிங்களாம்மா?
அந்த அந்த ஒயிட் வண்டி முன்னால் போகிற வண்டி.
அது பின்னாடி வந்துக்கிட்டு இருந்தா வண்டி.
அது எல்லாரும் பின்னாடி வந்துருந்துச்சு.
அப்படியா?
அந்த வண்டிக்கு கடைசி தம்பி அவர். அந்த வண்டி
அப்படியா?
இதுதான் இப்போ இனோவான்னு வந்தது. இதுதான் ஃபஸ்ட்டு மாடலு.
ஆ, அப்படியா?
அதுக்கப்புறம் இனோவா கிறிஸ்டா. இது கிறிஸ்டாக்கு அப்புறம் ஹைரே ஹைப்ரிடு.
ஓ,
ஆ இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து ஒன்று சொருகுறானுங்களா? ரைட்டு.
ம் இங்கே தான் மதுரையில் ரெண்டு பேர்த்து கொன்னாங்க.
ஊரில் ரெண்டு பேர்த்த கொன்னாங்க. யாருடா கொன்னாங்க?
பாலம் கட்டுறேன்ற மாதிரி வச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ.
அது சாஞ்சு பாலமே சாஞ்சிச்சு.
ஈஸ்வரப்படுத்தணும்.
ஓகே, நாங்கள் இப்போ தோப்பூர் தாண்டிட்டோம். அதனால் இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணுறேன். Bye bye, thank you.